வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மூத்த குடிமக்களுக்கு, அதாவது ஐம்பது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கும் தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே மிக சிறப்பான ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்களே, காணொலியை முழுமைக்கும் பாருங்க. தமிழகத்தை பொறுத்தவரை ரேஷன் கார்டுக்காரர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் மாதம் மாதம் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. இந்த ஒரு சலுகை காரணமாக லட்சக்கணக்கானோர் பலன்களை பெற்று வருகிறார்கள். தமிழக அரசு விநியோகிக்கும் இந்த ஒரு பொருட்களினால் அவர்களுடைய வாழ்வாதாரமும் காக்கப்பட்டு வருகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் பொதுமக்கள் ஏதாவது புகார்கள் இருந்தால் அதை தெரிவிக்க இலவச எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை எல்லாவற்றையும் விட ரேஷன் கார்டுதாரர்களினுடைய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக குறைதீர் முகாம்களையும் தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் தமிழகமெங்கும் நடத்தி வருகிறது மக்களே. இந்த முகாம்களின் மூலயமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிகுந்த உதவியாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னொரு சிறப்பு அறிவிப்பும் வெளியாகி உள்ளது மக்களே. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கென இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்கிறது மக்களே. அதாவது மூத்த குடிமக்கள், ஐம்பது வயது மேற்பட்டவர்கள், வயதானவர்கள் ரேஷன் கடைக்கு நேரில் சென்று பொருட்கள் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இயலாதவர்களுக்காகவே அங்கீகார சான்று அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை வாங்கிட்டீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் மக்களே. அதனால் வயதானவர்கள் இதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இதுவும் வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு அறிவிப்பு தான் மக்களே. தற்போது வெயில் காலம் துவங்கி விட்டதனால காடுதாரர்களை தேவையில்லாமல் வெயிலில் அலைகழிக்க கூடாது என்று ரேஷன் கடைகளுக்கு உத்தரவானது பறந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை, துவரம் பருப்பு, பாமாயில் போன்ற வழங்கப்படக்கூடிய அனைத்து பொருட்களையுமே ஒரே தவணையில் விநியோகம் வேண்டும், அதாவது விநியோகம் செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு அரிசியும் இன்னொரு நாளைக்கு மற்ற பொருட்களையும் ரேஷன் ஊழியர்கள் தரக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை நிறைய ஊழியர்கள் பின்பற்றுவதில்லையாம். கடைகளில் பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை ரிட்டன் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இதனால் அதை வந்து கரெக்டாக கண்காணிக்கணும், ஒரே தவணையில் தான் வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஊழியர்களுக்கு கூட்டுறவுத்துறை மற்றும் உணவுத்துறை அதிரடியாக உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கு மக்களே. நீங்கள் புகார் கூட அளிக்கலாம். அதை சரியாக பின்பற்றலைன்னா ரேஷன் அட்டைதாரர்களும் ரொம்பவும் மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க மக்களே. நன்றி.